வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வானிலை அனுமானம் 9 ஜனவரி 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நம்ம இலங்கைக்கு சவுத் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய தென் மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிட்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து அங்கே நிலவுகிறது. அது வரக்கூடிய நாட்களில் மேற்கு நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படும். இந்த காரணமாக மழை நிகழ்வு இலங்கையில் தொடங்கும். அதே நேரத்தில் தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் மழை நாளை மாலைக்கு பிறகாக கடலோர டெல்டா மாவட்டங்களில் முதல்ல மழை தொடங்கும். பின்னர் வடகடலோர மாவட்டங்கள் Chennai உள்படவும் மழை இருக்கும். அதே நேரத்தில் தென் தமிழகத்துக்கும் மழை இருக்கும். மழை பொறுத்தவரை பல பகுதிகளில் வட தமிழகத்தில் பொறுத்தவரையும் வானிலை படிமங்களினுடைய கூற்றுப்படி வறண்ட காற்றுக்கும் இந்த கிழக்கு திசை காற்றுக்கும் இடைப்பட்ட உராய்வு மற்றும் மேற்கத்திய கலக்கத்தின் இடையூறு, இந்த மூன்று விஷயங்களை சார்ந்து ஒரு மழை பொழிவை காட்டுகிறது. அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் கிழக்கு திசை காற்று காரணமாக ஏற்படக்கூடிய காற்றின் குவிதல் காரணமாக ஏற்படக்கூடிய மழை நிகழ்வை காட்டுகிறது. ஆக இந்த நிகழ்வு இலங்கையை ஒட்டி நகர்ந்து வரும் பட்சத்தில் மழையின் தீவிரமானது இந்த பகுதிகளில் அதிகம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 11, 12 தேதிகளில் வட தமிழகத்திலையும் 13, 14, 15, 16 இந்த 4 நாட்களில் தென் தமிழகம் மற்றும் மத்திய தமிழகம் மற்றும் மேற்கு தமிழகம், கேரள பகுதிகளில் மழை நிகழ்வு இருக்க வாய்ப்பு. ஆகையால் pongal இந்த முறை மழை இருப்பதற்கு வாய்ப்பு. விவசாயிகள் சற்று கவனம் இருக்க வேண்டிய அவசியமும் உள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு பொறுத்தவரையிலும் தென் தமிழக கடலோர பகுதிகள் ஒரு சில பகுதிகள், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதிகள் சில பகுதிகளில் லேசான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி தமிழகத்தில் ஒரு வறண்ட வானிலை இன்று நிலவ வாய்ப்பு. நாளை முதல் தான் மழை தொடங்க இருக்கிறது. நேற்று நான் சொன்ன மாதிரி இன்று ஒரு நீண்டகால வானிலை அறிக்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா 8 ஜனவரியிலிருந்து இன்று, அதாவது நேற்று 8 ஜனவரியிலிருந்து எடுத்திருக்கக்கூடிய புகைப்படம் தான் இது. இந்த அலைக்கழிவுகள் மிக முக்கியமானது. ஒரு நிகழ்வு மழை சார்ந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடியதுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதன் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா 8 ஜனவரி முதல் 14 ஜனவரி வரையும் மெய்டன் ஜூலியன் ஆசிலேஷன் சொல்லக்கூடிய இந்த MJO அப்படின்னக்கூடிய நிகழ்வு அரபிக்கடல் பகுதிகளில் இருக்குது. அதுதான் நீங்கள் மாலத்தீவுகள் பக்கத்தில் கடும் மழையை நம்ம கடந்த 2-3 நாட்கள் பார்த்தோம். அந்த சுழற்சியும் ஒரு அந்த பகுதிகளில் இருப்பதையும் நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த ஸ்ட்ராங் லானினா இருக்கிறதுனால, அதாவது வலிமையான லானினா அமைப்பு இருப்பதனால ஏற்படக்கூடிய இந்த இன்னொரு அலைக்கழிவு ஈக்குவட்டோரியல் ரோஸ்பி வேவ்னு சொல்லக்கூடிய வெப்ப அலைவு இந்த மெரிடைம் கான்டினென்ட்னு சொல்லக்கூடிய மேற்கு பசிபிக் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளை தொடர்ந்து நீடிப்பதனால சலனங்கள் இந்த பகுதிகளிலிருந்து வங்கக்கடல் பகுதிகளுக்குள் செலுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் வெப்ப குவிதல் பகுதின்னு சொல்லக்கூடிய இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் கீழே இருக்கிறதுனால இந்தோனேஷிய பகுதிகளிலிருந்து அனைத்தும் இந்த பூமத்திய ரேகையை ஒட்டி, அதாவது ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸை ஒட்டிய பகுதிகளிலே நகர்ந்து செல்வதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்து இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா 15 ஜனவரி, 21 ஜனவரி, அடுத்து 22, 28 ஜனவரி வரையிலும் நிகழ வாய்ப்பு. இந்த அரபிக்கடலில் இருக்கக்கூடிய இந்த MJO நிகழ்வு 15, 21, 22, 25ஆம் தேதி வரையிலையும் பார்த்திங்கன்னா வங்கக்கடல் பகுதிகளில் குறிப்பாக இந்த பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளிலிருந்து நகர்ந்து செல்ல வாய்ப்பு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த pongal நேரத்தில் மிக முக்கியமாக இந்த MJOனுடைய அலைவு சற்று தென் தமிழக பகுதிகளை ஒட்டிய பகுதிகளை கடந்து செல்லும் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதனால இந்த பகுதிகளில், இந்த மலையோர பகுதிகளில் மாஞ்சோலை, தென்காசி இந்த மாதிரியான சில பகுதிகளில் நம்ம கனமழையை எதிர்பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் 25 ஜனவரிக்கு பிறகாக இந்த MJOனுடைய அலைவு முழுவதுமாக தெற்கு அரைக்கோளம், அதாவது சதர்ன் ஹெமிஸ்பியர்னு சொல்லக்கூடிய தெற்கு அரைக்கோள பகுதிகளுக்குள் சென்றுவிடும். அதே நேரத்தில் இந்த பசிபிக் மேற்கு பசிபிக் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கன்வர்ஜென்ஸ், இந்த கன்வர்ஜென்ஸ்னால் இந்த சாதகமான சூழல், இந்த ரோஸ்பி வேவ் ஆகட்டும், இந்த லோ ஃப்ரீக்குவன்சி ஆகட்டும், MJO ஆகட்டும், அனைத்தும் ஆஸ்திரேலியா மற்றும் மேற்கு பசிபிக் பகுதிகளை ஒட்டி நகர்ந்து செல்லக்கூடும். அப்படிங்கிறதுனால அதற்கு பிறகாக 23, 25 தேதிக்கு பிறகாக முழுவதுமாக ஒரு வறண்ட வானிலை தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் பருவமழை அந்த பகுதிகளில் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இங்கே தெற்கு அரைக்கோளத்தில், அதாவது மொசாம்பிக் சேனல் சொல்லக்கூடிய ஜிம்பாப்வே, ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய நிகழ்வுகள் பெரும்பாலும் 20ஆம் தேதிக்கு பிறகாக வரக்கூடிய அனைத்து அலைக்கழிவுகளும் அந்த பகுதிகளுக்குள் பெரிய சாதகமாக அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான அப்டேட். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த சுழற்சி எப்படி நகரப்போகுது அப்படின்னு சொல்லி இந்த என்சம்பிள் மெம்பர்ஸ் கணிப்புகள் அடிப்படையில் ஒரு கூற்று தெரிகிறது. அதாவது அம்பாரா, இலங்கையில் அம்பாரா பகுதியை நெருங்கி இந்த சலனம் வருவதற்கு வாய்ப்புகளும், அதற்கு பிறகு இந்த இலங்கையினுடைய நிலப்பரப்பின் தாக்கத்துக்கு பிறகாக இது குமரிக்கடல் பகுதிகளை ஒட்டிய பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதி, அதாவது ஈக்குவட்டேரியல் வாட்டர்ஸ் ஒட்டி இந்த நிகழ்வு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாக மெம்பர்ஸ்னுங்கிற ஒருமித்த கருத்து. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இது கல்ஃப் ஆஃப் மன்னார் வழியாக போகும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு தெரிகிறது. ஆக மொத்தம் இந்த நிகழ்வு பொறுத்தவரை தமிழகத்தில் இந்த நிகழ்வுனால ஒரு மழை இருக்கிறது pongal சமயத்தில் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இது மாதிரி சில புதிய தகவல்கள் நீங்களும் வானிலை பற்றி புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கூடிய தகவல்களை தினமும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிடுங்க. மீண்டும் புது விவரங்களுடன் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.